Hello, hi friends, welcome to my channel Geetha Anbu. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி ஒரு vlog தான் பார்க்க போகிறோம். அதாவது நாங்கள் வீடு கட்டிகிட்டு இருக்கோம். வீடு கட்டும்போது வாசக்கால் வைப்போம் இல்லைங்களா, அந்த வாசக்கால் vlog தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் நான் காட்ட போகிறேன். தயவு செஞ்சு ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஏன்னா இது எங்களுக்கு 5வது வீடு. அதை எப்படி நாங்கள் கட்டணும்னு இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Have a nice day. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். லாஸ்ட்டாக ஸ்கைப் கொடுங்க, ஓகேவா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் வீட்டில் இன்றைக்கி நாங்கள் வாசக்கால் வைக்க போகிறோம். இந்த வீடியோவை உங்களுக்கு விளாக்காக நான் வந்து அப்லோட் பண்ண போகிறேன். இதை பார்த்து நீங்கள் எங்களை ஆசீர்வாதம் பண்ணுங்கள். தயவு செஞ்சு கடைசி வரைக்கும் பாருங்கள். பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். ஆனி மாதத்தோட கடைசி முகூர்த்தங்க ஞாயிற்றுக்கிழமை. இன்றைக்கி பௌர்ணமி வேறு. இந்த வீடியோ வந்து நான் லேட்டாக தான் அப்லோட் பண்ணுறேன், சாரிங்க. ரொம்பவே சந்தோஷமாக நான் சொல்லிக்குவேன். வாசக்கால் நாங்கள் வைக்க போகிறோம். ஏற்கனவே நாங்கள் 4 வாட்டி வாசக்கால் வச்சுட்டோம். ஏன்னா 4 வாட்டி நாங்கள் வீடு கட்டிட்டோம். இது 5வது வாட்டி. கடவுளோட ஆசீர்வாதம் எங்களுக்கு எப்பவுமே நிறைஞ்சிருக்குங்க. நாங்கள் வீடு மட்டும் கட்டலை, கோயிலும் கட்டியிருக்கோம். ஒரு மனுஷன் எத்தனை வீடு வேணாலும் கட்டலாம், ஆனால் கோயில் கட்டுறங்கிறது கோடியில் ஒருத்தருக்கு தான் அமையும். அது என்னோட கணவர் தான், நான் பெருமையாக சொல்லிக்குவேன். வீடு கட்டுறதுங்கிறது வாழ்க்கையில் எல்லாரோடைய பெரிய ஆசையாக இருக்கும். ஆனால் எங்களுக்கு வந்து கடவுளோட ஆசீர்வாதம் நிறையா இருக்குதா என்னமோ தெரியல. நாங்கள் இது வந்து 5வது வீடாக கட்டுறோம். ஏற்கனவே 4 வீடு கட்டி வாடகைக்கு விட்டுட்டோம். கல்யாணம் கூட பண்ணிடலாங்க, ஆனால் வீடு கட்டுறது எவ்வளோ பெரிய கஷ்டம் தெரியுங்களா? கல்யாணத்தை பண்ணிப்பாரு வீட்டை கட்டிப்பாருன்னு சொல்லுவாங்க, அது உண்மைதான். கல்யாணமும் வீடும் கட்டுறது அவ்வளோ பெரிய கஷ்டம். ஒரு பொண்ணு பார்த்து ஒரு கல்யாணம் கூட இந்த காலத்தில் ஈஸியாக பண்ணிடலாம். ஆனால் அந்த வீட்டை கட்டுறது அப்பப்பப்பா எவ்வளோ பெரிய கஷ்டம் தெரியுங்களா? எடுத்துக்கெல்லாம் செலவு, தொட்டதுக்கெல்லாம் செலவு. இவ்வளோ செலவுகளையும் சமாளித்து ஒரு வீட்டை முழுமையாக கொண்டு வரணும். அதுதான் நம்மளோட சாமர்த்தியம். பொதுவாகவே வீடுங்கிறது எல்லாரோட வாழ்க்கையிலும் ஒரு வாட்டி வர்றதே பெரிய விஷயம். ஆனால் எங்களோட வாழ்க்கையில் இது 5வது வாட்டின்னு நான் பெருமையாக சொல்லிக்குவேன். இந்த வீடியோ எடுத்து ஒரு வாரம் ஆச்சுங்க. போன வாரம் ஞாயிற்றுக்கிழமை எடுத்தோம். என்னால் அப்லோட் பண்ண முடியல, வீட்டில் வேலை இருந்ததுனால கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு. ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது இந்த வீடியோவை உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிறது. வாழ்க்கையில் ஒரு வீட்டை கட்டிப்பார், கல்யாணத்தை பண்ணிப்பாருன்னு சொல்லுவாங்க. ஏன்னா வீடு கட்டுறதும் கல்யாணம் பண்ணுறதும் அவ்வளோ பெரிய கஷ்டம். ரெண்டையும் சமாளித்து கொண்டு வரணும். அப்போ தான் நம்ம அதில் ஜெயிக்க முடியும்.
இந்த வீடு கட்டுறவர் இருக்கார் பார்த்தீங்களா, அதாவது என்னோட ஹஸ்பண்டு, என்னோட கணவர், இது வந்து 5வது வாட்டி கட்டுறாரு. எப்படின்னு கேட்குறீங்களா? ஒருவர் ஒரு வாட்டி கட்டுறதே பெரிய விஷயம். என்னடா நீங்கள் 5வது வாட்டி கட்டுறீங்களான்னு கேட்காதீங்க. ஏன்னா அவர் கடின உழைப்பாளி. நேரம் காலம் பார்க்காம ஒரு மனுஷன் உழைப்பார்னு சொன்னால் அது நான் என்னோட கணவரை தான் நான் பெருமையாக சொல்லிக்குவேன். கணவரோட உழைப்பு இல்லைன்னா அது சாத்தியமே ஆயிருக்காதுங்க. நேரங்காலம் பார்க்காம, நாள் கிழமை பார்க்காம கடினமாக உழைக்கக்கூடிய ஒருத்தர்னா இந்த உலகத்தில் நான் என்னோட கணவரை தான் பெருமையாக சொல்லிக்குவேன். அவ்வளோ ஒரு கடின உழைப்பாளி. ஆண்மகனுக்கு எது பெருமை தெரியுங்களா? தன்னோட அப்பா சேர்த்து வச்ச சொத்துல வாழாமல் தன்னோட கடின உழைப்பால் சுயமாக ஒருத்தர் வாழ்கிறாங்கன்னா அது பெருமைக்குரிய விஷயங்க. அது நான் என்னோட கணவர்னு நான் அடித்து சொல்லுவேன். ஏன்னா ரொம்ப கடின உழைப்பாளி, நேரங்காலம் பார்க்காம உழைக்கக்கூடிய ஒரு நல்ல மனிதர். வீடு கட்டுறது மட்டும் பெரிய விஷயம் இல்லைங்க, கோயில் கட்டியிருக்காங்க. உலகத்திலேயே எவ்வளோ புண்ணியம் பண்ணியிருந்தா ஒரு கோயிலை கட்டி அந்த கோயிலை வழி நடத்திக்கிட்டு வருவாங்க தெரியுங்களா? அது வந்து என் கணவரை தான் நான் பெருமையாக சொல்லிக்குவேன். வீடு கட்டுறது யார் வேணாலும் கட்டலாம், ஆனால் கோயில் கட்டுறங்கிறது புண்ணியம் பண்ணின ஒருத்தரால் தான் முடியும். அது வந்து எங்களுக்கு அமைஞ்சிருக்கு. நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். இந்த வீடியோ பார்க்குற உங்களுக்கு வீடு இல்லைன்னா கண்டிப்பாக சீக்கிரமாக ஒரு வீடு கட்டுவீங்கன்னு நான் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். சைட்லாம் வாசக்கால் வைக்கும்போது அந்த வாசக்கால் அடியில் வந்து ஐம்பொன் வைப்பாங்க. காசு பணம் இருக்கிறவங்க தங்க நகை கூட வாங்கி வைப்பாங்க, வெள்ளி காசு வைப்பாங்க, அப்புறம் நவரத்ன கற்கள் வைப்பாங்க. இதெல்லாம் வச்சா மகாலட்சுமி கடாட்சம் வீட்டில் உண்டாகும், காசு பணம் குறையாமல் இருக்குன்னு சொல்லுவாங்க. நீங்களாம் வீடு கட்டும்போது வாசக்காலில் என்ன வச்சிங்கன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் வீடியோ பார்த்ததுக்கு ரொம்பவே நன்றி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். வீடியோ எப்படி இருந்தது மறக்காமல் சொல்லுங்கள். உங்களோட கமெண்டை என்னோட கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்த்ததுக்கு ரொம்பவே நன்றி. அப்படியே ஒரு ஸ்கைப் கொடுத்துருங்க. Okay, bye, thank you, tata.